எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் டவுன் சைடில் போகிற மாதிரி லைட்டாக கொடுத்துச்சு. பட் அதுக்கப்புறம் மார்க்கெட் வழக்கம் போல் அப் சைடில் போயிடுச்சு. நல்ல ட்ரெண்ட் ஆயிடுச்சு நிஃப்டி. ஸோ ஸ்டார்டிங் ஒன் ஹவருக்கு அப்புறமே நிஃப்டி நல்ல ட்ரெண்ட் ஆகி ஆல்மோஸ்ட் டேவோட ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ரீசெண்ட் டேஸில் ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐலாம் பர்ஃபார்ம் பண்ணி பேங்க் நிஃப்டியை டெய்லி ஆல் டைம் ஹையை தொட்டுட்டு இருந்துச்சு. இன்றைக்கி திடீர்னு ரிலையன்ஸ் முழிச்சிக்கிச்சு. ரிலையன்ஸ் பர்ஃபார்ம் பண்ணி நிஃப்டி ஆல் டைம் ஹைக்கு தூட்டு போயிடுச்சு. So bank Nifty bank Nifty அதே மாதிரி தான் இனிஷியலாக ஃப்ளாட் ஓப்பனிங், எக்ஸ்பைரி வேறு லைட்டாக டவுன் சைடு மூவ் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அதுவும் ஓரளவுக்கு நல்ல ஒரு அப் மூவ் கொடுத்துச்சு நிஃப்டி கூட சேர்ந்து. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக கன்சாலிடேஷனில் போயிடுச்சு. பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரீமியம் ஐநூறுரூவா கிட்ட இருந்துச்சு இன்ட்ராடேல. ஸோ ஸ்டேடில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா கிட்ட ஓப்பன் ஆகி இருபத்தி சம்திங்கில் வந்து க்ளோஸ் ஆகிருந்துச்சு. அப்படின்னும் போது நல்ல ஒரு டிகேன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் ஐநூறுரூவாய்க்கு ஓப்பன் ஆகி இருபத்தொம்போது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரியை பொறுத்த வரையும் ஐநூறு பாயிண்ட் மூவ் ஆகாதனால ஆல்மோஸ்ட் ஒரு முந்நூறு பாயிண்ட் இரநூத்தம்பது பாயிண்ட் தான் மூவ் ஆச்சு ஓவராலாக. ஸோ அப்படின்னும் போது டிகே நல்லா பிடிச்சிருப்பாங்க. நிறைய பேர் பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் ஈஸியான எக்ஸ்பைரியாக தான் இருந்திருக்கும். ஏன்னா நேற்றுலாம் ரொம்ப வாலடைலிட்டி ப்ளஸ் ஸ்ட்ராங் மூவ்ஸ் கண்டினியூஸாகவே ரெண்டு வீக்காகவே பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரியில் இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்த மாதிரி தான் தெரியுது எக்ஸ்பைரியை பொறுத்த வரையும். பட் மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் டெய்லி ஆல் டைம் ஹையை தான் தொட்டுட்ருக்கு. ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட்டே கிடையாது. ஸோ டிஃப்ரென்ஸே இல்லாமல் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியில் புட் ஆப்ஷன் ரைட்டிங் ஏறி ஏறி வந்துக்கிட்டே தான் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்துச்சு, சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்துச்சு, இன்றைக்கி எயிட் ஹண்ட்ரடுக்கே வந்துருச்சு. பட் கால் ரைட்டர்ஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த கால் ரைட்டர்ஸ் கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நூற்றம்பது பாயிண்ட் மேலே போச்சு அப்படின்னா ஹியூஜ் ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரீசெண்ட் டேஸில் மார்க்கெட்டு ஆல் டைம் ஹையை கண்டினியூஸாக பிரேக் பண்ணும்போது எல்லாமே ஆல்மோஸ்ட் ஸ்பைக்ஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ நாளைக்கும் ஏதாவது ஸ்பைக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கால் சைடில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா யூஸ்வலாக மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணோம் அப்படின்னா லைக் நார்மல் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் சடனாக ஒரு ஐம்பது பாயிண்ட் நூறு பாயிண்ட் விழுந்துச்சுன்னா புட் சைடில் புட் ஆப்ஷன் சர்க்குன்னு ஸ்பைக் ஆகும். பட் இப்போல்லாம் புட் ஆப்ஷன் ஸ்பைக்லாம் கம்ப்ளீட்டாக நின்றுச்சு. ஸ்பைக்ஸ் எல்லாமே கால் சைடில் தான் இருக்குது, ரொம்ப ஓவராக ஸ்பைக்கு. ஸோ அப்படின்னும் போது மார்க்கெட் புல் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிட்டு போகிறது தான் எனக்கு தெரிஞ்சு மேட்ரு. ஷார்ட் பண்ணிட்டு தேவையில்லாமல் மாட்டிக்கக்கூடாது. இல்லை அப்படின்னா நியூட்ரலாக போட்டு கம்முன்னு உட்காந்துடணும். ஸோ தேவையில்லாமல் மார்க்கெட் ஏறிட்டு இருக்கு ஏறிட்டு இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மார்க்கெட் எங்கே நிற்கும்னு யாருக்குமே தெரியாது, அடித்து தூக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பார்த்துங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனுக்கு போய்டுவோம். ஸோ பொசிஷனை போனோம் அப்படின்னா பொசிஷனில் இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் கொஞ்சம் டிகே ஆகும்னு நேற்றே சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு ஸ்டேடலில் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது எக்ஸ்பைரிக்கு போட்டேன். ஸோ ஜூலை மூணுக்கு பெரிய டிகேலாம் ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு பதினஞ்சு இருபது பாயிண்ட் பிடிச்சிருப்பேன், ஒரு நாலாயிரரூவா பிடிச்சிருப்பேன். ஏன்னா போட்டது முந்நூறு குவான்டிட்டியாக சம்திங் போட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரேஷியோ போட்டேன். ஒரே ஒரு ரேஷியோ ரொம்ப தூரமாக போட்டேன். ஆல்மோஸ்ட் எட்நூறு பாயிண்ட் தள்ளி தான் பையே வச்சிருந்தேன். ஐநூறு பாயிண்ட் தள்ளி தான் செல்லே வச்சிருந்தேன். ஐ மீன் ஆயிரத்தி சம்திங் ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட் தள்ளி செல்லு வச்சிருந்தேன். ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் பை பண்ணிட்டு ஃபிஃப்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து செல் பண்ணி வச்சிருந்தேன். ஒன் is to ஃபோர்னு நினைக்கிறேன் ஐநூறு பாயிண்ட் ரேஷியோக்கு. இதில் ஒரு இருபதாயிரரூவா வந்துச்சு. பட் ஸ்டில் மார்க்கெட் என் ரேஷியோக்குள்ளெல்லாம் வரல, க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த அயன் ஃப்ளைல ஒரு நாலாயிரரூவா கிட்ட வந்துச்சு. ஸோ அப்படி இப்படி பார்த்தா இன்ட்ராடேயில் ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா கிட்ட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். டோட்டலாக இருபத்தஞ்சாயிரரூவாவில் ஓவராலாக ப்ரோக்கரேஜ் எனக்கு அஞ்சாயிரரூவா இருக்கும் இன்றைக்கி. ஏன் அப்படின்னா இவ்வளோ குவான்டிட்டி டிப்ளாய் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே next to next week next week அப்படின்றனால எஸ்டிடி எக்ஸ்சேஞ்ச் சார்ஜஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், குவான்டிட்டியும் கொஞ்சம் அதிகன்றனால. ஸோ அப்படி இப்படி பார்த்தா இன்றைக்கி ஒரு இருபது இருபதாயிரரூவா கட்டி கிடச்சிருக்கு. ஸோ இந்த பத்தாயிரரூவா எக்ஸ்ட்ரா காமிக்கிறது வந்து ஆல்மோஸ்ட் இந்த பொசிஷன்லேருந்து காமிக்குது. இதெல்லாம் ஒன்றும் ப்ரைஸே செட்டில் ஆகல பெரிய அளவில். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அது என்ன ஆகுது அப்படின்னு. பட் ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வீக்குக்கு எடுத்த பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் என்ன பொசிஷன் எடுத்தனோ அதே பொசிஷன் தான் எடுத்திருக்கேன். இதில் எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. மூணு லாட்டு அயன் ஃப்ளை, ரெண்டு லாட்டு கேலண்டருன்ற மாதிரி. ஸோ அயன் ஃப்ளை எங்கே இருக்குது அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீ கேல இருக்குது. ஸோ ஃபிஃப்டி த்ரீ கேல டவுன் சைடில் ஃபிஃப்டி டூ கேல பை, அப் சைடில் ஃபிஃப்டி ஃபோர் கேல பை, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி இங்கே இருக்கிறது வந்து கேலண்டரோட செல்லு. ஸோ ஃபிஃப்டி த்ரீ தௌசண்டில் திரும்பி கேலண்டர் செல்லு. அதுக்கப்புறம் கேலண்டருக்கு வீக்லியில் பை ஐம்பத்தி மூணு இரநூறுலையும் ஐம்பத்தி மூணு எட்நூறு ஐம்பத்தி ரெண்டு எட்நூறுலையும். ஸோ கேலண்டரை பொறுத்த வரையும் அறநூறு குவான்டிட்டி, அயன் ஃப்ளையை பொறுத்த வரையும் தொள்ளாயிரம் குவான்டிட்டி. ஸோ இப்படி தான் குவான்டிட்டி இருக்குது. பார்ப்போம் இந்த பொசிஷனு. யூஸ்வலாக ஆயிரத்தி ஐநூறு குவான்டிட்டி அடிக்க மாட்டேன், இன்றைக்கி அடிச்சிட்டேன். எனக்கு ஏதோ ப்ரைஸ் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இன்கேஸ் லாஸ்ட்டில் போனாலும் இன்னமும் அக்ரெசிவாக ஆவரேஜ் பண்ணுற மோடில் தான் இருக்கேன் இந்த பொசிஷனை. பட் பார்ப்போம், லைக் என் கேல்குலேஷன் கரெக்டாக ஒர்க் ஆச்சு அப்படின்னா இது ப்ராஃபிட்டில் வரணும். ஈவன் லாஸ்ட் வீக்கும் டீசெண்டான ப்ராஃபிட்டில் தான் வந்துச்சு. பட் நேற்று நான் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன் பொசிஷனை. மெயின் ரீசன் க்ளோஸ் பண்ணது என்ன அப்படின்னா, கேல இன்னொரு ரெண்டு கேலண்டர் வச்சுருந்தேன். அந்த கேலண்டரில் ஒரு நேக்கட் பொசிஷன் வச்சுருந்தேன், ரெண்டு செல்லு ஒரு பையன்றனால. ஸோ அந்த பொசிஷன்லாம் மார்க்கெட் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் மூவ் ஆனோடனே லைட்டாக ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த பொசிஷன் எனக்கு தெரிஞ்சு போன வாரம் ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட் மூவ் ஆயும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பெயினுமே கிடையாது இந்த பொசிஷனில். ஸ்டில் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ பார்ப்போம் இந்த வீக் ஹோல்டு பண்ணுறேன் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி எடுத்த ட்ரேட் ஒரு லாக்ஸ் பார்த்திங்கனாலும் அதே தான். லைக் அயன் ஃப்ளை எடுத்திருந்தேன், அதுக்கப்புறம் கால் சைடில் ரேஷியோ எடுத்திருந்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக குவான்டிட்டி ஆட் பண்ணி மைனஸ் பண்ணிட்டு இருந்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் கடைசியாக நான் எடுத்த position next to next week expiry. இப்போதைக்கு இதுதான் பொசிஷனு, எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். ஓவராலாக ஒன்றும் பெரிய இது இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட் கொஞ்சம் ஓரளவுக்கு கன்சாலிடேட் ஆகிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கண்டினியூஸாக மார்க்கெட் அப்சைடில் வந்துக்கிட்டே இருக்குது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும். ஓரளவுக்கு நிற்கும்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம் எவ்வளோ நிற்க போதா இல்லை இன்னும் அடித்து தூக்க போதா அப்படின்னு. அதுவும் இல்லாமல் பட்ஜெட் வேறு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஆல்மோஸ்ட்டு அதுக்கான ரேலி எதாவது இருக்குமான்னு தெரியல. ஏன்னா ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு டெய்லியும் ஆல் டைம் ஹை தான் எடுத்துகிட்டு இருக்குது. ஸோ நாளைக்கு மேலே போகாது அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. மார்க்கெட் ரொம்ப ஈஸியாக மேலே போய்கிட்டே தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் விக்ஸ் இன்றைக்கி கொஞ்சம் இறங்கியிருக்கு. ரீசெண்ட் டேஸில் ரெண்டு நாளாக மார்க்கெட் மேலே வரும் போதெல்லாம் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு மார்க்கெட்டு மேலேயே தான் ஏறும் அப்படின்னு நிஃப்டி இண்டெக்ஸும் ஓரளவுக்கு இந்தியா விக்ஸும் ஓரளவுக்கு ஓகே ஆயிடுச்சு போல். ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதுவும் இல்லாமல் புதுசாக ரிலையன்ஸ்லாம் இன்றைக்கி முழிச்சிருக்கு. ஸோ அது ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் தூரம் ஓடும்னு நினைக்கிறேன். அப்படி இப்படி நிஃப்டி ஆல்மோஸ்ட்டு நாளைக்கே இருபத்தி நாலாயிரத்துக்கு எடுத்துகிட்டு போய் எக்ஸ்பைரி பண்ணாலும் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.